ShreeTvSpiritual channel துலாராசி அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். லாபஸ்தானமான சிம்ம ராசியிலிருந்து சந்திர பகவான் பூர நட்சத்திரத்தில் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம் வரைக்கும் இந்த வாரம் டிராவல் செய்ய போகிறார். அதனால் வெற்றிகளை வழிநடத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் மனதிலே சந்தோஷத்தை கொண்டு வர சூழ்நிலையும் உண்டு. 9ஆம் இடமான மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிற குருவின் அருளினாலே நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு ஈஸியாக அவங்களால புரிஞ்சிக்க முடியும். அவர்களுடைய அனுகிரகத்தினாலே, குருவின் அனுகிரகத்தினாலே எல்லாருடையும் எளிமையாக பழகி இனிமையாக பேசி உங்களுக்கான காரியங்களை ஸ்மார்ட்னஸோட சாதிக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் ராசியின் 7ஆம் இடத்துக்காரர் 12இல் அமர்வது அப்படிங்கிறது செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். கலத்திரம் அப்படிங்கிறவங்களுடைய சில விஷயங்களிலே உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் மருத்துவ செலவுகளும் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும், உங்கள் பார்ட்னர் கொஞ்சம் உங்ககிட்ட எல்லாத்தையும் பொறுப்பை கொடுத்துட்டு வெளியூருக்கு போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். லாபத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது குடும்பத்தினுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய 12ல் இருப்பதனாலே தேவையற்ற செலவுகள் நிறைய இருக்கும் குடும்பத்தில் அப்படிங்கிறதும், முயற்சிகளினாலே அந்த விஷயத்திலெல்லாம் ஓவர் கம் பண்ண முடியும். வெற்றிகளை நீங்கள் உங்கள் பக்கம் வாக்கையாக கொண்டு கொண்டு சுக்கிரனும் குருவும் சனி பகவானும் செவ்வாயும் பார்க்கக்கூடியதான தனுசு ராசி உங்கள் ராசியினது 3ஆம் இடமாக அமைகிறது. அதனால வாழ்க்கையில வெற்றிகளை நோக்கி பயணங்கள் நிறைய இருக்கும். புதிய பிளான்ஸ்லாம் நிறைய போடுவீங்க. நம்ம வாழ்க்கையில இப்படி மாற்றினா நல்லாயிருக்கும், அப்படி மாற்றினா நல்லாயிருக்குங்கிற ஒரு டிஸ்கஷனோட ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்போட இந்த வாரத்தை ஆரம்பிக்க போறீங்க. வாழ்த்துக்கள். குரு தன் பார்வையின் பலன் நிறைய கொடுப்பார். அதனால் 5ஆம் இடத்தை பார்க்கிறது, கும்பராசியை பார்க்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த கும்பராசியில் இருப்பதனாலே சந்தோஷமான சூழ்நிலையும் ஸ்பெக்குலேட்டிவ் ரிலேட்டடான இன்வெஸ்ட்மெண்ட்டும் நிறைய கொடுக்கணும்னு தோணும். முதலீடுகள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போடணும்னு யோசனை வரும். இன்ட்ராடே ட்ரேட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பண்ண சொல்லும். ஆனால் கொஞ்சம் ராகுவுடைய அந்த டச்சும் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுன்றது மனதில் வச்சுக்கோங்க. ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணக்கூடாது. 6ஆம் இடத்திலே சனி பகவான் வக்கரத்திலே இருப்பதனாலே, வக்கரகதியிலே இருக்கக்கூடியதுனாலே பணம் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள், கொடுக்கல் வாங்கலிலே சுமூகமான சூழ்நிலைகள் உண்டு. கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் செருப்பு தேயும் அப்படிங்கிறது மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. கொடுத்த பணம் சரியாக போச்சுங்க, வம்பு வழக்கெல்லாம் சரியாகணுமே அப்படின்னா அதற்கான அழகான உபாயம் துர்காஷ்டமி அன்று அவசியம் சிவன் கோயிலுக்கு, அதுவும் ஒட்டியம்பாக்கத்தில் இருக்க ஒட்டீஸ்வரனுடைய சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே ரிண விமோச்சன பிரதோஷம் நடக்கும். அதே மாதிரி ரிண விமோச்சன லிங்கம் இருக்கும். அவர்கிட்ட போயிட்டு நல்ல அபிஷேகத்துக்கான பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து உங்கள் பிரார்த்தனைகளை அவரிடம் கொடுங்க. அவசியமாக ரிணம் அப்படின்னால கடன், வழக்கு, மருத்துவ செலவு அப்படிங்கிறது எல்லாத்தையும் உங்களை தீர்த்து விடுறதுக்கான அழகான உபாயம் அது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். கமெண்ட்ஸில் அவசியம் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த காணொலியை நீங்கள் பார்த்தீங்கன்னு எங்களுக்கு தெரியறதுக்கான தெரிவில் ஆகிடும். வாழ்க வளத்துடன்.